லெமூரியாவும் தமிழர்களும். சில ஆய்வாளர்கள் மூழ்கிய லெமூரியா கண்டத்தில் தமிழர்கள் தோன்றியதாக கருதுகின்றனர். லெமூரியா கண்டம் குறித்து இந்த கருத்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் முன்வைக்கப்பட்டது. புவித்தட்டு நகர்வியல் கோட்பாட்டில் பிளேட் டெக்டானிக்ஸ் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்களின் காரணமாக இப்போது இந்த கருத்து குறித்து பல்வேறு பார்வைகளை அறிஞர்கள் முன்வைக்கின்றனர். தமிழ் இலக்கிய குறிப்புகள் கடல் கொண்டதைப் பற்றி கூறுகின்றன. இவை கன்னியாகுமரியைச் சுற்றியுள்ள சில பகுதிகள் கடலுக்கடியில் மூழ்கடிக்கப்பட்டதாகச் சொல்கின்றன. பொது ஆண்டுக்கு முன் ஐந்தாயிரம் முன் இலங்கையின் சில பகுதிகளும் தமிழ்நாடும் நிலத்தால் இணைக்கப்பட்டிருந்தன. எனவே கடல் மட்ட உயர்வின் காரணமாக கன்னியாகுமரிக்கருகே சில நிலப்பகுதிகளும் இலங்கை இந்திய இணைப்பும் கடலுக்கடியில் சென்றிருக்கலாம். இப்பகுதி கூடு ஆழ்கடல் ஆய்வுகள் வருகின்றன. தமிழகம் உள்ளிட்ட தென்னிந்திய பகுதிகளில் இடைக்கற்காலம் முதல் புதிய கற்காலம் வரை மனித இனம் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தொடர்ந்து வாழ்ந்திருப்பதற்கான சான்றுகளை அகழ்வாய்வுகள் வெளிப்படுத்துகின்றன.